வணக்கம் மக்களே, idiyappam த்துக்கு ஒரு அற்புதமான வெஜ் பாயா பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல சட்டியை அடுப்பில் வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு தேவையான சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். காய்கறியில் கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி ஒரு 20 கிராம் முந்திரி பருப்பு, அதில் ஒரு ஸ்பூன் கசகசா போட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது சட்டி அடுப்பில் வச்சு சூடானதையும் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம எடுத்துக்கிற கருவேப்பிலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு லேசாக மணம் வர அளவுக்கு பொன்னிறமாக லைட்டாக வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தயாராக வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். சின்ன வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் தயாராக வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிறோம். இப்போது தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு நல்லா வச்சு தட்டின இஞ்சி பூண்டை இந்த சட்டியில் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ வெங்காயம் இந்த கலவை எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தயாராக வச்சுருக்க கேரட்டையும் பீன்ஸையும் போட்டு நல்லா வதக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு காலிஃப்ளவர், அது ஏற்கனவே தண்ணியில் அவிச்சு வச்சுருக்கோம். அந்த காலிஃப்ளவரையும் சேர்த்து இதில் வதக்கிறோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய், முந்திரி, கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த கலவையும் சேர்த்து இதில் போட்டு நல்லா கிண்டிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட போகிறோம்.
ஏற்கனவே எண்ணெயில் வதக்கும் போதே காய்கறியெல்லாம் ஓரளவு நல்லா வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கும்போது முழுமையாக வெந்து தேங்காய் சாரெல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான வெஜ்ஜு பாயா நமக்கு தயாராகிடுச்சு. அதை நம்ம தயாராக வச்சுருக்க மாப்பிள்ளை சம்பா idiyappam ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப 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 ஒரு அற்புதமான ஒரு உணவு தயாராகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி மக்களே.